இருந்து இன்றைக்கு வரை செயல்படுறேன், அதனுடைய தொடர்ச்சி தான் புதிய தமிழன் சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் அருந்ததியர்கள் இடஒதுக்கீடு வந்தபோது நீங்கள் ஏன் ஒரு பட்டியல் சமூகத்துக்கான, அதுவும் மிகவும் கீழே இருக்கக்கூடிய ஒரு துப்புரவு தொழில் செய்யக்கூடிய அந்த சமூக மக்களுக்கு 3 விழுக்காடு தனியா கொடுப்பதுல நீங்க எதற்கு அதை அவ்வளவு ஒரு வீரியமா எதிர்க்கணும்?
யார் நான் எப்ப எதிர்த்து அருந்ததியர் இடஒதுக்கீடு
இல்லையா, 3 விழுக்காடு தனியா கொடுப்பது வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஒற்று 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 எஸ்
எதிலிருந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லணுங்கிறத, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீட்டை பிடுங்கி இன்னொரு ஆள் கொடுக்கணும், வேற இருந்து கொடுக்கணும் தான் சொல்றோம்.
வேற இருந்து எப்படி கொடுக்க முடியும்?
அதுதான் கொடுக்கணுங்கிறோம்.
இல்ல எஸ்சி இதுல தானே கொடுக்க முடியும் அவங்களுக்கு.
இருந்து கொடுக்க முடியாதே, எஸ்சியில் கொடுக்க முடியாதுன்னு கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு.
ஆந்திரா ஸ்டேட்ல
எங்க கொடுத்தது கோர்ட்டில் அடிபட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கேன்சல் பண்ணிட்டாங்கல்ல. சீ கொஸ்டின், நீங்க கொடுக்க முடியும்னா பொது இருந்து கொடுக்கணும், கொடுக்க முடியாதுங்கிற போது நீங்க எப்படி?
நீங்க ஓபன் கோட்டால இருந்து கொடுக்க சொல்றீங்க.
Yes, you can give. Who asked not to give? அருது இடஒதுக்கீடு கொடுக்கணும் யார் சொன்னாங்க? 3 இல்ல 10% கொடு, 15% முழுசா கூட கொடு. Not from the 18%. 18% is slotted for 18% என்பது 76 சாதிகளுக்கு உண்டான இடஒதுக்கீடு. அதுல பள்ளர், பறையர், குடும்பர், காலாடி, பண்ணாடி, சாம்புகர் என்று அழைக்கப்படும் 76 சாதிகளுக்கு உள்ளடங்கிய 3 பேருக்கு மூணு ஜாதிக்கு ஒரு ஜாதிக்கு கொண்டு 3% கொடுத்துட்டா மீதி 75 ஜாதிக்கு கொண்டு போய் எப்படி 15% கொடுக்க முடியும்?
இதுல இவர்களுக்கு மட்டும் 3% அது பள்ளர் பறையர் உட்பட சமூகங்களுக்கு பாதிப்புங்கிறீங்களா?
மிகப்பெரிய பாதிப்பு. தப்பா பண்ணிக்கிறாங்க, சட்டத்துக்கு விரோதமா. நேச்சுரல் ஜஸ்டிஸ், இயற்கை நீதிக்கு முரணாக பண்ண கொண்டு வந்த சட்டம் தமிழ்நாட்டில்.
ஆனா அதை இப்ப இந்த உங்களை போன்ற அமைப்புகளை எதிர்க்கிறாங்க, உங்க ஆதி திராவிட அமைப்பு, விடுதலை சிறுத்தைகள் போன்ற அமைப்புகளை எதிர்க்கலே.
அவங்க தவறு பண்றாங்க. திருமாவளவன் வந்து absolutely he's doing wrong to his community. Thirumavalavan பண்ண தவறு வெறும் அந்த மீட்டிங்கில் உட்கார்ந்து அல்லது அவங்க பின்னாடி ஒரு 4 பேர் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக பண்ண மிகப்பெரிய வரலாற்று பிழை இது. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு திருமாவளவன் கண்டிக்கப்படுவார், அதுக்காக தண்டிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். He has not done justice to his community or to his followers or to the society.
இங்க ஏற்கனவே பிற்படுத்தப்பட்டிருந்த 69 விழுக்காடு கொடுத்ததே வந்து சுப்ரீம் கோர்ட் ஒவ்வொரு வருடமும் இது எதிர்ப்பு பேசிக்கொண்டே இருக்கிறது.
ஏங்க 18% இங்க பாருங்க, 18%க்குள்ள அருந்தி இருக்கிறாங்களா இல்லையா? அருந்திருக்க இடஒதுக்கீடு உண்டா இல்லையா? இடஒதுக்கீடு நாங்க சொல்ற கேளுங்க.
அது முழுமையா அவங்களுக்கு கிடைக்கலன்னு தானே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஏங்க முழுமையா யாருக்கும் எஸ்சிக்கே கிடைக்கலையே இல்லைங்க. 18% இடஒதுக்கீடு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ABC என்று அழைக்கப்படக்கூடிய முதல்நிலை பதவிகளில் இன்னைக்கு வெறும் 6% கூட கொடுக்கல.
எல்லாம் அந்த கீழ்நிலை வேலைகளை மட்டும்.
கீழ்நிலைக்கு வேலை தான் கொடுத்துக்கிறான். நீ ஏன் அதுக்கு ஃபைட் பண்ண மாட்டேங்கிறது? போய் ஃபைட் பண்ணலாமா நீ? இப்போ அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு எதுக்குறாரு தவறான பிரச்சாரங்கள். தாழ்த்தப்பட்ட 76 சாதிகளுக்கு உண்டான 18% இடஒதுக்கீட்டை ஒரு ஜாதிக்கு கொண்டு போய் 3% கொடுத்துட்டா மீதி 75 ஜாதிகளுடைய கதி என்ன? இன்னைக்கு தென் தமிழகக்கூடிய தேவேந்திர வேளாளர்களும் வடக்கு மாவட்டத்தில் உள்ள பறைய நடக்கக்கூடிய ஆதிதிராவிட பெரும்பான்மை மக்களும் இவங்க தான் தாழ்த்தப்பட்டோரில் 75-80% மக்கள், 90% மக்கள். இந்த மக்கள் இவருடைய படித்த பிள்ளைகள் இந்த 3% இடஒதுக்கீட்டால் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாயிருக்கிறார்கள். அவங்க வந்து ஓப்பன் காம்படிஷனிலும் போட்டியிடலாம். 6 அருந்ததியர் இந்த 18 இல்ல அதனுடைய சொல்றேன், அவங்க 18%க்குள்ளேயும் போட்டி போடலாம், 3% தனியாக வந்துடுது.
அந்த அளவுக்கு அவங்க வலு பெறலையே, ஓப்பன் கோட்டா அளவுக்கு பெற அளவுக்கு.
இதனுடைய விளைவுகள் என்ன செய்யறாங்கன்னா, யூனிவர்சிட்டியில் நான் தான் சுட்டி காட்டினேன், பாரதியார் யூனிவர்சிட்டியில், மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில், மனோன்மணி யூனிவர்சிட்டியில், சென்னை பல்கலைக்கழகத்தில் ஒரே துறையை 76 துறையாக பிரித்து 28 இடங்கள் எஸ்சிக்கு வர வேண்டியதை அந்த 28 இடத்தையும் எஸ்சி அருந்ததியர் மட்டும் போட்டான். ஒரு எஸ்சி அருந்ததியர் கூட வரல. அந்த 28 இடத்தையும் பொது இடமா மாற்றி எஸ்சிக்கு உண்டான இடத்த அத்தனை வராது, வரல, நேரம் ஓப்பன் கோட்டை போயிடுச்சு.
அது எஸ்சிக்கு வராதா? நேரா ஓப்பன் கோட்டா போயிடும். ஓ, பருந்ததியருக்கான காலியிடம் வரும்போது அது பள்ளர் பறையருக்கு வராது, நேரா ஓப்பன் கோட்டாங்கிற மாதிரி போயிடும்.
இல்ல ஓப்பன் கோட்டை கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. இப்படி எல்லாம் பண்ணாங்க.
ஓ, அதுதான் பருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க பிரச்சனை கிடையாது, எங்க இருந்து எடுத்து கொடுக்குறீங்கிறதுல உங்களுக்கு பிரச்சனை.
எங்க தான் கொஸ்டின், that's all. நீங்க ஓப்பன் காம்படிஷன் கொடுங்க, இது சட்டத்தை மீறி தான் கொடுத்துக்கிறீங்க. தாழ்த்தப்பட்டவருடைய இடஒதுக்கீடுங்கிறது இந்திய இது வந்து இந்திய அரசனுடைய பிரிவு, தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இது பவர்லேயே கிடையாது. எனக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு. பூட்டா சிங் வந்து எஸ்சி கமிஷன் சேர்மனா இருந்தார். அவர் இங்க இருக்கக்கூடிய சென்ட்ரல் மினிஸ்டர் போய் வீட்டில் போய் மிரட்டி நீ கையெழுத்து போட்டு தூக்கி வீசிட்டு வந்தார். அவர் மறுத்தார், போடவும் இல்லை, மீறி கொடுக்கப்பட்டது. அன்னைக்கு யூபிஏ கவர்மெண்ட்ல இவங்க இருந்தனால சிபிஎம் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் அவங்க எல்லாம் இழந்துட்டாங்க, தொழிலாளி வர்க்கத்தை இழந்துட்டாங்க. எல்லாம் இழந்த பிறகு கடைசியில தாழ்த்தப்பட்டவர்களை கொண்டு கை வச்சு அவங்களையும்